போகிற Group 2 2A எக்ஸாமுக்காக விலங்குகளோட மரபு பெயர்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிணவு. இதுக்கு முன்னாடி பிணை பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? பிணவு, ஓகேங்களா? புல்வாய், கவரி, நவ்வி இதெல்லாம் பார்த்துருந்தோம். அதோட பெண்பால் பெயர்களை பிணை அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வரப்போகிற Group 2 2A எக்ஸாமுக்காக விலங்குகளோட மரபு பெயர்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிணவு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பிணை பார்த்துருப்போம், ஓகேங்களா? நவ்வி, புல்வாய், கவரி இதெல்லாம் வந்து பிணையில் வந்திருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிணவு. எந்தெந்த விலங்குகளோட பெண்பால் பெயர் வந்து பிணவு அப்படின்னு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பன்றி, புல்வாய், ஓகேங்களா? இந்த புல்வாய் பிணையிலையும் வந்திருக்கும், ஓகேங்களா? புல்வாய் பிணையிலையும் வந்திருக்கும், பிணவுலையும் வரும், ஓகேங்களா? அப்போ புல்வாயை பிணைனும் சொல்லலாம், பிணவுன்னு சொல்லலாம், ஓகேங்களா? பிணவு இது பிணை, ஓகேங்களா? பிணைன்னு சொல்லலாம், பிணவு அப்படின்னு புல்வாய் சொல்லலாம். அடுத்ததான் நாய், ஓகேங்களா? இந்த மூன்று விலங்குகளுடைய பெண்பால் பெயர் தான் பிணவு, ஓகேங்களா? பெண்பால் பெயர் தான் பிணவு, ஓகேங்களா? இதில் புல்வாயை மட்டும் பிணை அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமில் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்க வாய்ப்புகள் உண்டு. பிணவு, பன்றி, புல்வாய், நாய், ஓகேங்களா? அதுவே பிணை கேட்டாங்கன்னா அதில் புல்வாயும் வரும். அது மட்டுமல்லாமல் கவரி, அதே மாதிரி மறை இதெல்லாம் கூட அதில் வரும், நவ்வி அதெல்லாம் வரும், ஓகேங்களா? ஸோ பிணவு என்றால் மூன்றே மூன்று தான், பன்றி, புல்வாய், நாய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாமில் மேட்ச் the ஃபாலோயிங்கில் எதிர்பார்க்கலாம்.